அனைவருக்கும் இனிய வணக்கம். திருதராஷ்டிரனுக்கு முதல் மகனான துரியோதனன் பிறந்ததையும் அவன் பிறந்தபோது உண்டான அபசகுணங்களால் இவன் சத்திரிய குலத்திற்கே பெரும் நாசத்தை விளைவிப்பான், ஆதலால் இக்குழந்தையை கொன்றுவிடுவதுதான் அனைவருக்கும் நல்லது என்று விதுரரும் அநேக பிராமணர்களும் கூறிய பின்னரும் கூட புத்திர பாசத்தினால் திருதராஷ்டிரன் துரியோதனனை கொல்லாமல் விட்டதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி கதையின் அடுத்த பகுதியை பார்க்கலாம். சத்திரியனை பலத்தினால்தான் பெரியவன் என்று சொல்கின்றனர். ஆதலால் குந்தி, நீ பலத்திற்காக ஒரு புத்திரனை வேண்டு. வாயு பகவானை ஆவாகனம் செய். அவர் மிகுந்த பலம் கொண்டவர். யாகங்களில் சிறந்தது அஸ்வமேத யாகம். தேஜஸ்களில் சிறந்தவன் சூரியன். மனிதர்களில் சிறந்தவன் பிராமணன். தேவர்களில் சிறந்தவன் வாயு. குந்தி, தேவர்களில் சிறந்தவனும் எல்லா உயிர்களாலும் போற்றப்படுகிற வாயு பகவானிடமிருந்து புத்திரனை பெற ஆவாகனம் செய். அழகிய நிதம்பங்களை உடையவளே, அந்த வாயு பகவானிடமிருந்து உருவாகும் புத்திரன் மனிதர்களுள் மிகுந்த வலிமை கொண்டவனாகவும் பராக்கிரமம் பொருந்தியவனாகவும் இருப்பான். அரசர்கள் பலத்தினால்தான் பெரியவர்களாய் இருக்கிறார்கள். ஆதலால் வலிமை மிக்க புத்திரனை எனக்கு வழங்கு என்று பாண்டு குந்தியிடம் வற்புறுத்தி கூற, குந்தி கணவனின் கட்டளையை ஏற்று முறைப்படி வாயு பகவானை ஆவாகனம் செய்யத் தொடங்கினாள். மந்திர சக்தியினால் இழுக்கப்பட்ட வாயு பகவான் குந்தியின் முன் தோன்றி, குந்தி, என்ன வேண்டும் உனக்கு என்று வினவ, குந்தி மிகுந்த நாணமுற்று மிகுந்த பலம் கொண்ட புத்திரன் வேண்டும் என்று வேண்டினாள். அவ்வாறே ஆகட்டும் என சொல்லி வாயு பகவான் குந்தியை தழுவியபடியே தேவலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். பின் குந்திக்கு மிக்க சூரனும் அச்சப்படத்தக்க பராக்கிரமும் உடையவனுமாகிய பீமன் பிறந்தான். பீமன் பிறந்ததும் இவன் பாக்கியசாலிகள் எல்லோரிலும் சிறந்தவனாக பிறந்திருக்கிறான் என்று ஓர் அசரீரி வாக்கு ஒலித்தது. அந்த குமாரன் பிறந்ததும் எல்லா தேசத்து அரசர்களும் பயம் கொண்டனர். புஷ்டியான அங்கம் கொண்ட பீமன் பூமியையே அசைய வைக்கும் சக்தியோடு இருந்தான்.
துரியோதனனும் பீமனும் ஒரே தினத்தில் பிறந்தவர்கள்.
ஒரு நாளின் தொடக்கமான இரவில் துரியோதனனும் அதே நாளின் பகலில் பீமனும் பிறந்தனர். பீமன் பிறந்த 10வது நாளில் ஓர் ஆச்சரியம் நிகழ்ந்தது. குந்தி குழந்தையான பீமனை எடுத்துக்கொண்டு தடாகத்தில் ஸ்நானம் செய்து தேவதா பூஜை செய்ய ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டாள். ஒரு மலையின் ஓரமாக குந்தி சென்று கொண்டிருக்கும் போது ஒரு புலி அவளை கொல்லும் எண்ணத்தோடு ஓடி வர, தேவர்களுக்கு ஒப்பான பராக்கிரமம் கொண்ட பாண்டு ஓடி வரும் அந்த புலியை தனது வில்லை வளைத்து 3 அம்புகளால் அடித்தான். பேரிரைச்சலோடு அந்த புலி அலற, அதனால் மேலும் பயம் கொண்ட குந்தி பீமனை இடுப்பில் வைத்தபடி மலை மீது ஏற ஆரம்பித்தாள். அப்போது குந்தியின் இடுப்பில் இருந்து பீமன் நழுவி மலை மேல் இருந்து கீழே விழுந்தான். குந்தி அதிர்ச்சியில் உறைந்து நிற்க, புத்திரன் மீது நேசம் கொண்ட பாண்டு மலை மீது இருந்து மலைச்சரிவை நோக்கி ஓடினான். அங்கே ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது பாண்டுவுக்கு. ஆம், கீழே ஒரு பெரிய பாறையின் மீது விழுந்திருந்த குழந்தையான பீமனுக்கு ஏதும் நேரவில்லை. அவன் நலமோடு இருந்தான். ஆனால் குழந்தையான பீமன் எந்த பெரும் பாறையின் மீது விழுந்திருந்தானோ அந்த பாறை பல துண்டுகளாக நொறுங்கியிருந்தது. அதை கண்ட பாண்டு பெரு வியப்படைந்து சிலையென நின்றான். இந்த நிகழ்வுக்கு பிறகு பராக்கிரமம் கொண்ட பாண்டு துஷ்ட மிருகங்களிடமிருந்து தன் மனைவியை காக்கவும் குழந்தைகளான தன் மைந்தர்களை காக்கவும் எப்போதும் கையில் வில் அம்புகளோடே இருந்தான். இவ்வாறுதான் நிகழ்ந்தது பீமனின் பிறப்பு.
பீமனின் இன்னொரு பெயர் விருகோதன். விருகோதன் என்றால் அனைவரும் அச்சம் கொள்ளத்தக்கவன் என்று பொருள்.
இப்போது துரியோதனனின் சகோதரி துச்சலை எவ்வாறு பிறந்தாள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வியாச பகவான் காந்தாரிக்கு பிறந்த மாமிச பிண்டத்தை குளிர்ந்த நீரினால் நனைத்தவுடன் அது 100 மாமிச துண்டுகளாக மாறியது. பின் வியாசர் நெய்யால் நிரப்பப்பட்ட 100 குடங்களை தருவித்து ஒவ்வொரு குடத்திலும் ஒரு மாமிச துண்டினை இட்டு நிரப்பிக் கொண்டிருந்த வேளையில் கற்புள்ளவளும் உறுதியான நியமம் உள்ளவளும் புகழ் பெற்றவளும் உத்தம ஸ்திரீயுமான காந்தாரி, எனக்கு 100 புத்திரர்கள் உண்டாகப் போகிறார்கள், சந்தேகமே இல்லை. ரிஷி சொல் மாறாது. மேலும் எனக்கு ஒரு பெண் பிறப்பாளானால் அதுதான் எனக்கு மிகுந்த சந்தோஷம். எல்லோருக்கும் இளையவளாக 101வது குழந்தை பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும். ஸ்திரீகளுக்கு மருமகனால் உண்டாகும் மகிழ்ச்சி மிகவும் அதிகம். 100க்கும் மேற்பட்டு எனக்கு ஒரு பெண் பிறப்பாளானால் நான் மிகுந்த மகிழ்ச்சியை அடைவேன். நான் தவம் செய்ததும் தானம் செய்ததும் ஹோமம் செய்ததும் பெரியோர்களை ஆராதித்ததும் உண்மையாக இருக்குமானால் எனக்கு ஒரு பெண் குழந்தை உண்டாக வேண்டும் என நினைத்தாள். வியாச பகவான் 100 குடங்களிலும் மாமிச துண்டுகளை இட்டு நிரப்பிய பின்னரும் அவருடைய இடக்கரத்தில் மாமிச பிண்ட துண்டு ஒன்று மீதம் இருந்தது. 100 குடங்கள் நிறைந்து போனதை கணக்கிட்ட பிறகு வியாசர் காந்தாரியை பார்த்து, இந்த 100 குடங்களிலும் 100 புத்திரர்கள் நிறைந்துள்ளனர். நான் சொன்ன வாக்கு பொய்யாகாது. ஆனால் தெய்வ செயலாக 100க்கும் மேல் ஒரு பாகம் மிஞ்சியிருக்கிறது. இது நீ விரும்பியபடி பாக்கியசாலியான பெண்ணாக பிறக்கப் போகிறாள் என்று சொல்லி மற்றொரு நெய்க்குடத்தை வருவித்து மீதமிருந்த அந்த ஒரு பாகத்தையும் அக்குடத்தில் இட்டார். அந்த குடத்திலிருந்து கடைசியாக பிறந்தவள்தான் துச்சலை. திருதராஷ்டிரனின் 100 புதல்வர்களின் பெயர்களை காணுங்கள். துரியோதனன், யுயுத்சு, துச்சாதனன், துஸ்ஸகன், துச்சலன், துர்முகன், விவிம்சதி, விகர்ணன், ஜலசந்தன், சுலோசனன், விந்தன், அனுவிந்தன், துர்தர்ஷன், சுபாகு, துஷ்பிரதர்ஷனன், துர்மர்ஷணன், பிரமாதி, துஷ்கர்ணன், கர்ணன், சித்ரன், உபசித்ரன், சித்ராக்ஷன், சாரு சித்ராங்கதன், துர்மதன், துர்பிரஹர்ஷன், விவித்சு, விகடன், சமன், ஊர்ணநாபன், பத்மநாபன், நந்தன், உபநந்தன், சேனாபதி, சுஷேணனன், குண்டோதரன், மகோதரன், சித்திரபாகு, சித்திரவர்மா, சுவர்மா, துர்விரோசனன், அயோபாகு, மகாபாகு, சித்திரசாபன், சிகுண்டலன், பீமவேகன், பீமபாலன், பலாகி, பீம விக்ரமன், உக்ராயுதன், பீமசரன், கனகாயு, திருடாயுதன், திருடவர்மா, திருடசத்ரன், சோமகீர்த்தி, அனூதரன், ஜராசந்தன், திருடசந்தன், சத்தியசந்தன், சகஸ்கரவாக், உக்ரசரவஸ், உக்கிரசேனன், சேமமூர்த்தி, அபராஜிதன், பண்டிதகன், விசாலாசன், துராதனன், திருடஹஸ்தன், சுகஸ்தன், வாதவேகன், சுவர்ச்சஸ், ஆதித்யகேது, பகவாசி, நாகநந்தன், அனுயாயி, தண்டி, நிஷங்கி, கவசி, தண்டதாரன், தனுர்கிரகன், உக்கிரன், பீமரதன், வீரன், வீரபாகு, அலோலுபன், அபயன், ரௌத்ரகர்மா, திருடரதன், அனுத்ருஷ்யன், குண்டபேதி, விராவி, தீர்க்கலோசனன், தீர்க்கபாகு, தீர்க்கரோமன், வியுடோரு, கனகாங்கதன், குண்டஜன், சித்ரகன், பிரமதன், துஷ்பராஜயன், துச்சலை. இவர்கள் 100 பேரும் அதிரதர்களான சூரர்கள், யுத்தத்தில் வல்லவர்கள், எல்லோரும் வேதம் அறிந்தவர்கள், எல்லோரும் எல்லா அஸ்திரங்களிலும் பண்டிதர்கள். இவர்கள் திருமண வயதை அடைந்தவுடன் தகுதியான பெண்களை கொண்டு வந்து அனைவருக்கும் திருமணம் செய்து வைத்து துச்சலைக்கும் ஜெயத்ரதனுடன் திருமணம் நடத்தி வைத்தார் திருதராஷ்டிரன். இவற்றையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் விரிவாக பார்க்கலாம். இப்படி திருதராஷ்டிரனுக்கு 100 புத்திரர்கள். யுயுத்சுவும் துச்சலையும் 100க்கும் மேற்பட்டவர்கள். இதோடு இந்த பகுதியை நான் நிறைவு செய்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.